வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி வந்து சிக்கன் லெக் பீஸ் பிரியாணி பார்க்கலாங்க. அதுக்கு வந்து தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா தனியாக, புதினா தழை தனியாக அரைச்சிக்கலாம். இது வந்து தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். மல்லித்தூள், மிளகாத்தூள், பிரியாணி மசாலா, பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் பட்டை கிராம்பு மசாலாலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து லெக் பீஸ் பெரட்டி எடுக்கிறதுக்காக, ஊற வைக்கிறதுக்காக இந்த மசாலாவெல்லாம் எடுத்துருக்கிறேன். இது அதே மாதிரி மல்லித்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள், மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்துட்டாங்க. அது இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் அதை ஊற வச்சுட்டோம். அதுக்கப்புறம் எல்லாம் எடுத்துக்கிட்டு இதை அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து பச்சை மிளகா ஒரு அஞ்சு மிளகா போட்டிருக்கிறேங்க. வர மிளகா ரெண்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் சுருக்குன்னு நல்லாயிருக்கும். வேறு சைட் டிஷ்ஷே வேண்டாம், இந்த பிரியாணி மட்டும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நெய் சேர்த்துக்கிட்டோம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா இருக்குங்க. நெய் தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா முந்திரி சேர்த்துக்கிட்டோம். அந்த பட்டை கிராம்பு மசாலா அதெல்லாம் எடுத்துக்கிட்டோங்க, அதுவும் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இது பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம், பெரிய வெங்காயம். இது ஓரளவுக்கு வதங்கினா போதுங்க, நல்லா வதங்கணுங்கிறது இல்லை. இப்போ வந்து உங்களுக்கு புதினா தழை, கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்குங்க பிரியாணி, அட்டகாசமாக இருக்கும். அந்த ஃப்ளேவரு, டேஸ்ட்டு எல்லாமே நல்லா இருக்குங்க. பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சது ஊற்றிக்கிட்டோம். இதில் வந்து தக் அந்த தக்காளி, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் புதினா தழை, பச்சை மிளகா அஞ்சு பச்சை மிளகா அதை அரைச்சிருந்தோம். இப்போ அதை போட்டுக்கிட்டோம். இதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. பெரட்டி விட்டுட்டு இது கொஞ்சம் வதங்கி வரட்டும். வரமிளகா ரெண்டு சேர்த்துக்கிட்டேன். இன்னும் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு பாருங்க, இப்போ மசாலா தூள்லாம் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். மல்லித்தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள், அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா. இதை நல்லா போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கறி மசாலா தூள் போட்டுக்கலாங்க. அது கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பாருங்கள், இவ்வளோ தான் போடுறேன். இது ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க, நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒவ்வொரு டைமும் நல்லா வதக்கி விடணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி, அந்த மிக்சி கழுவுன தண்ணியை ஊற்றிக்கலாம். ஏன்னா இல்லாட்டி எல்லாம் பாத்திரத்தில் பிடிச்சிரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். பச்சை வாசம் போயிடும், அதுக்காக ஊற்றிட்டோம். பாருங்கள், இப்போ வதக்கி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா லெக் பீஸ் போட்டோம். தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அரிசி போட்டுக்கலாம். ஒவ்வொரு டைம் வதக்கணுங்க, அந்த வதக்கிறதுல தான் அந்த டேஸ்ட்டே வரும்.
பாருங்கள், இப்போ தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு போடணும். இந்த லெக் பீஸ்க்கு நம்ம ஏற்கனவே போட்டிருக்கிறோம். இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுக்கலாம். கரெக்டாக இருக்குங்க. மறுபடியெல்லாம் நாங்கள் எச்சு கம்மியாக பண்ணல. ரெண்டரை ஸ்பூனாட்டம் போட்டேன். ரெண்டு ஸ்பூன் போட்டேன். மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் போட்டேன். அரிசி பார்த்திங்கன்னா ரெண்டே கால் டம்ளரு. இது வந்து ஒரு ஆறு பீஸ் லெக் பீஸ் போட்டிருக்கேன். இதே மெத்தடில் மட்டன் பிரியாணி, காளான் பிரியாணி என்ன வேணாலும் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சைவத்துக்கும் பொருந்தும், நான் நான்வெஜ்ஜுக்கும் இது கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தழை இருந்தால் இந்த டைமில் சேர்த்துக்கலாம். அரைக்கிறதுக்கும் கொஞ்சம் போட்டு அரைக்கலாம். எங்கிட்ட இல்லை, நான் எப்போவுமே இருக்கிற பொருளை வச்சு தாங்க சமையல் பண்ணுவேன். அது வாங்கி வேஸ்ட்டாக போயிடும். அடுத்த சமையலுக்கு யூஸ் ஆகும்னு தெரிஞ்சால் தான் மல்லித்தழையை நான் வாங்குவேன். மல்லித்தழை இல்லாமையே எங்கள் வீட்டில் பிரியாணி. ஆனால் டேஸ்ட் ஒரு துளி வித்தியாசம் வராதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அரிசி ஊற வச்சுருந்தோம், அதனால் ரெண்டு விசில் கரெக்டாக இருக்குங்க. இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க சிக்கன் பிரியாணி. இதே மாதிரியே மட்டன் பிரியாணி செய்யலாம், காளான் பிரியாணி செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு என்னோட இந்த SUVAI six channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து அட்டகாசமான சுவையில் இருந்ததுங்க. அதே மாதிரி என்னோடய இல்லத்தரசி சேனலையும் பாருங்கள். அதில் கோலங்கள் கொடுத்துட்ருக்குறேங்க, விளாக்ஸும் அதில் வரும், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கு நன்றி. Thank you.